Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஹாட் டாபிக் என்னன்னா, கேப்டன் விஜயகாந்த் நினைவு நாளுக்கு விஜய்க்கு அழைப்பு இல்லையா? இதுதான் இப்போ சினிமா வட்டாரத்தில் ஒரு ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. விஜயோட முதல் படத்துலேயே இந்த மூஞ்செல்லாம் டிக்கெட்டு கொடுத்து தியேட்டரில் பார்க்கணுமா அப்படின்னு ஒரு சில பத்திரிகைகள் பகிரங்கமாகவே எழுதியிருந்தாங்க. அப்படிப்பட்ட விஜய் தளபதி விஜயா 275 கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு வாங்குறாருன்னா அதற்கு ஒரு மெயின் ரீசனாக யார் இருந்திருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் தான். அப்படி விஜய் சினிமாவுக்கு வர உறுதுணையாக இருந்தது கேப்டன் அவர்கள் மட்டும்தான். அன்னைக்கு மட்டும் கேப்டன் அவர்கள் விஜய் கூட சேர்ந்து படம் எடுக்கலைன்னா இன்னைக்கு தளபதி விஜய்னு ஒருத்தர் தமிழ் சினிமாவிலே இருந்திருக்க மாட்டார். அது மட்டும் இல்லாமல் ப்ரொடியூசர் மற்றும் டைரக்டர் பசங்களாக இருந்து தமிழ் சினிமாவில் ஜொலிக்காமல் போனது நிறைய பேர். அந்த வரிசையில் கண்டிப்பாக விஜய் வந்திருப்பார். இப்படி விஜயோட கேரியருக்கு பிள்ளையார் சொல்லி போட்ட விஜயகாந்த் நினைவு நாளுக்கு தளபதிக்கு அழைப்பு இல்லையா அப்படிதான் கோலி வட்டாரத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. இது எதனால் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ் சினிமாவில் விஜய் ஒரு ஹீரோ. ஆனால் இப்போது ஒரு கட்சியோட தலைவர், ஒரு நடிகராக இல்லாமல் ஒரு கட்சி தலைவராக அவருக்கு அழைப்பு போயிருக்கலாம். அப்படி விஜய்க்கு அழைப்பு வராமல் இருக்கிறதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் கேப்டன் ஃபேமிலி விஜய் மேலே ஏதோ ஒரு கோபத்தில் இருக்காங்கன்னு. இது என்ன கோபம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? தமிழ் சினிமாவில் கேப்டனாகவும் மக்கள் மத்தியில் கருப்பு எம்ஜிஆர்னு அழைக்கப்பட்டவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருக்கு உடம்பு சரியில்லாதனால போன வருஷம், அதாவது டிசம்பர் 28ஆம் தேதி காலமானார். கேப்டன் இறந்து ஒரு வருஷம் ஆன நிலையில் அவருடைய நினைவு தின அழைப்புதல் கொடுக்க எல்லா கட்சி தலைவர்களுக்கும் அழைப்புதல் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருந்தாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சிஎம் மு.க. ஸ்டாலினுக்கு கேப்டன் அவர்களோட பையன் பிரபாகரனும் மற்றும் சுதீஷும் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அழைப்பிதழ் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கேப்டன் அவர்களோட முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை தேமுதிக சார்பில் பெரிய அளவில் கொண்டாடப்பட இருப்பதாக சுதீஷ் சொல்லியிருந்தார். இந்த நினைவு தினத்துக்கு எல்லா கட்சி தலைவரையும் நாங்கள் கூப்பிட போகிறோம் அப்படின்னு சுதீஷ் சொல்லியிருந்தார். ஆனால் விஜய்க்கு அழைப்பு போகலைன்னு தகவல் வெளியாகி இருக்கு. இதை பற்றி தேமுதிக தொண்டர் மீச ராஜேந்திரன் என்ன சொல்லியிருந்தார்னா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் சுதீஷ் விஜயோட மேலாளர் ஜெகதீஷ்ட பேசும்போது நான் பக்கத்தில் தான் இருந்தேன், அதனால் இப்போ வர செய்தி உண்மை இல்லை அப்படின்னு மீச ராஜேந்திரன் சொல்லியிருக்காரு. ஒரு சில கட்சி தலைவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் நேர்லலாம் வர வேண்டாம், நீங்கள் மெசேஜ் பண்ணால் போதும், நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொன்னதாக சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அந்த வரிசையில தான் விஜயும் நீங்கள் நேர்லலாம் வந்து தர வேணாம், ஒரு மெசேஜ் அனுப்புங்க, நானே வந்துடுறேன்னு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு மீச ராஜேந்திரன் சொன்னதாக சொல்லப்படுது. இப்போ வர சில படத்தில் விஜயகாந்த் சாரை ரெஃபரன்ஸாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரெஃபரன்ஸ்லேயே மக்கள்கிட்ட நல்ல ரீச்சான படம்னு சொன்னால் அது லப்பர் பந்து படம் தான். அதான் கோட் படத்தில் விஜயகாந்த் சாரை ப்ரைஸ் பண்ணுற மாதிரி ரெஃபரன்ஸ் கொடுத்துருந்தாலும் அது மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போய் சேரலன்னு தான் சொல்லணும்.
கோட் படத்தில் ஏஐ டெக்னாலஜியில் விஜயகாந்த் சாரை காட்டினது எங்களுக்கு அந்தளவுக்கு திருப்திகரமாக இல்லைன்னு கேப்டன் ஃபேமிலியில் சொல்லியிருக்காங்க. இனிமேல் ஏஐ டெக்னாலஜியில் கேப்டன் அவர்களை நீங்கள் சினிமாவில் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா எங்ககிட்ட பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணதால் அது சிறப்பாகவும் இல்லை, அது எங்களுக்கு பிடிக்கவும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க டேரெக்டாகவே சொல்லிட்டாங்க. நடிகர் சங்கத்துக்காக அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, அதெல்லாம் மறந்துட்டு விஜயகாந்தோட மறைவுக்கு நடிகர் சங்கம் சார்பாக எந்தவித ஒத்துழைப்பும் நீங்கள் தராமல் இருந்தது எங்களுக்கு வருத்தமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்காங்க. மேலும் சிவாஜி கணேசன் இறந்த நாளுக்கு கேப்டனோட ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு சினிமாவில் இருக்க டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர், டெக்னீஷியன், அது மட்டும் இல்லாமல் அரைநிலை ஊழியர் வரைக்கும் கிட்டத்தட்ட 420 பேரை சினிமாவில் உருவாக்கியிருக்காரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அப்படிப்பட்டவருக்கு நடிகர் சங்கம் காட்டிய நன்றி கடனா இதுன்னு சொல்லிட்டு மீச ராஜேந்திரன் அவரோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. மேலும் தளபதி 2026 எலெக்ஷனில் ஜெயிக்கணும்னா கேப்டன் விஜயகாந்தோட ஆசி கண்டிப்பாக இருந்தே ஆகணும். அதுக்காகவாது கேப்டனோட நினைவு தினத்துக்கு விஜய் கண்டிப்பாக வந்தே ஆகணும். மேலும் சினிமா நியூஸை அப்டேட்டாக தெரிஞ்சுக்க ஃபிலிம் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.